அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த நாளில் சிறுபான்மை பள்ளிக்கூடங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நல்ல செய்தியை மதுரை உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார் இது வந்து வழக்கை தொடுத்தது ஜஸ்டின் யாரு முகமது இஸ்மாயில் சொல்லி ஒரு இஸ்லாமியர் அவர் தான் வழக்கு தொடுத்திருக்கிறார் வள்ளியூரை சார்ந்தவர் நினைக்கிறேன் ஜஸ்டிஸ் விஜயகுமார் என்கிற ஒரு நீதிபதி ஒரு நல்ல ஒரு உத்தரவை கொடுத்துருக்கிறார் அதாவது டெட்டு பாஸ் பண்ண வேண்டும் என்று இடையில ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள் ஆனால் சிறுபான்மை பள்ளிகளுக்கு டெட்டு வேண்டாம் என்று ஒரு சட்டம் இருந்தாலும் அதை ஒரு நடைமுறைப்படுத்த முடியாதபடி சிக்கலில் இருந்தது ஆகவே அநேகர் இதில் என்ன பண்ணியிருக்காங்க வழக்கு போட்டிருக்காங்க இது எல்லாவற்றையும் சேர்த்து மொத்தமாக இன்றைய தினம் ஒரு தீர்ப்பு சிறுபான்மை பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் பணி நியமனத்திற்கு டெட் கட்டாயம் தேவையில்லை என்று ஒரு நல்ல செய்தி இதுவரைக்கும் இதை காட்டியே பயங்காட்டி பயங்காட்டி பைபாஸ்ல நிறைய பேருக்கு சீனியாரிட்டியை மெயின்டைன் பண்ணாம போட்டுக்கிட்டு இருந்தாங்க டெட்டு பாஸ் பண்ணுவோம் டெட்டு பாஸ் பண்ணிக்கணும்னு இப்போ இதை வெளியரங்கமாக இன்றைக்கு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்கிறார் அனைத்து இஸ்லாமிய பள்ளிக்கூடங்கள் மற்றும் சிறுபான்மை பள்ளிக்கூடங்கள் எல்லாவற்றிற்கும் இது பொதுவான ஒரு உத்தரவு ஆகவே வெயிட்டிங் லிஸ்ட்ல காத்திருக்கிறவங்க இல்லை வயது மூப்பானதுனால உங்களால் அந்த டெட்டை முடிக்க முடியாதுன்னு சொல்லி பயந்துட்டு இருந்திருப்பீங்க இது தேவையில்லை சிறுபான்மை பள்ளிக்கு இவ்வளவு சலுகைகளை அரசாங்கம் நம்முடைய சிறுபான்மையிற்கு கொடுக்குறாங்க ஆனால் இன்றைக்கு பர்ரபாஸ் போல ஒரு சுய லாபத்திற்காக அடிக்கடி நீதிமன்றத்துக்கு சென்று பாருங்க நமக்கு அன்றைய தினம் ஒரு நீதிபதி யார் ஜிஆர் சுவாமிநாதன் கொடுத்த உத்தரவு இனி சீனியாரிட்டி படி போடக்கூடாது குவாலிட்டி வேணும் நமக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு அப்போ தகு வெளியுள்ள இந்து இஸ்லாமியர்களையும் வரவழைத்து அ அறிவிப்பு கொடுத்து தகுதி தேர்வு வைத்து எடுக்க வேண்டும் என்று அவர் ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறார் இதெல்லாம் வந்த த காரணம் மொத்த திருமண்டலத்துக்கும் சிஎஸ்ஏ திருமண்டலத்திற்கும் வினையை கொண்டு வந்து யாரு பர்ணபாஸ் தான் அது ஒரு கருப்பு புள்ளி இவருக்கு ம மறைந்த பிறகும் அந்த கருப்பு புள்ளி அழிக்கப்படாது இவரால் தான் திருமண்டலத்தில் உள்ள உரிமைகள் பொது உரிமையாக அது மாற்றப்பட்டது ஆகவே இந்த நல்ல செய்தியை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் மக்களுக்கு எல்லோருக்கும் போய் சென்றடையட்டும் அதே போல் ஒரு இன்னொரு ஒரு துயரமான கதையை இன்றைக்கு ஒரு மூன்று நான்கு பேர் மாற்றி மாற்றி இதை நீங்கள் ஒரு வாய்ஸாக நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி இது ஒரு நம்ம ஜெயராஜ் அன்னபாக்கிய மருத்துவமனையில் கடந்த வருடம் மார்ச் மாதம் நடந்த சம்பவம் பதிமூன்றாம் தேதி நடந்த சம்பவம் என்ன பண்ணியிருக்காங்க அந்த எக்ஸ்பிரியான மருந்துக்கள் எல்லாம் ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு ஒரு ஒரு பேஸ்கெட் மீது வைத்து அதுக்குள்ள போட்டு தீயை கொளுத்தி உங்க அந்த வீடியோல நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க தீயை கொளுத்தி புகை மண்டலமா வந்திருக்குது அப்போ நோயாளிகளுக்கு பராமரிக்க வந்தவங்க எல்லாரும் ஒரே வாக்குவாதமாக மேனேஜ்மெண்ட்டு கூட இப்படி மூச்சு அடைக்குது மூச்சு திணறல் வருது நோயாளிகள் செய் ஒரு உயிர் சேதம் வந்துட்டா நீங்கள் என்ன பதில் சொல்ல முடியுமா என்று சொல்லி ஒரே தர்க்கங்கள் வந்திருக்கு அப்போ அதில் பணி புரிந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க நேராக எங்கேருந்து புகை வருதுன்னு பார்த்தா பார்த்தேன் ரெண்டு ஸ்வீப்பர் கிளீன் பண்றவங்க அதை போய் என்ன பண்ண துப்புரவு பணியாளர் என்ன பண்ணுறாங்க எரிச்சிட்டு இருக்காங்க அப்போ இவங்க போய் அதை எரிக்காதீங்க புகை வருது உள்ளே என்று சொன்ன உடனே அவர் மேனேஜர்கிட்ட போய் கேளுங்க அவர் எரிக்கச் சுருக்காரங்க எழிக்கிறோம் அப்படின்னோட இவங்க மேனேஜருக்கும் எடுத்தாங்களாம் சூப்பர் ரெண்டு அவர் பால் ராபின்ஸனுக்கும் மேனேஜர் மெல்டன் தங்க ஜெவக்குமார் ரெண்டு மூணு பேருக்கும் அவர் ட்ரை பண்ணிக்காங்க ஃபோனை அவர் எடுக்கலையாம் ஆனால் அந்த வேலை பார்க்குறவங்க ஃபோன் அடிச்சிருக்காங்க அடுத்த நாள் மதியானம் இவங்கள கட்ட பஞ்சாயத்து பண்ணி நான் உத்தரவு கொடுக்கும்போது நீ எப்படி குறுக்க போய் தடுக்கிறது வைக்கணும்னு சொல்லி உடனே நான் வேலையை விட்டு தூக்கிடுவோம் நீ மன்னிப்பு கேட்டதை எழுதி கொடு உடனே இவங்க மன்னிப்பு கேட்டதை எழுதி கொடுத்தாங்களாம் எழுதி கொடுத்தா கண்டிப்பாக பண்ண வைப்பாங்கன்னு நினைச்சிருக்காங்க போன வருஷம் மார்ச் மாதம் பதிமூணாந்தேதி வேலையை விட்டு இவர்களே இந்த நீக்கி விட்டுருக்கிறார்கள் அதாவது டிஸ்மிஸ் செய்திருக்கிறார்கள் இந்த வரைக்கும் அவர்களை திரும்பவும் மன்னித்து மன்னித்து என்பது ஒரு தவறான ஒரு காரியம் இல்லை ஒரு கால் புணர்ச்சி வச்சுக்கலாம் ஒரு அணிகள் வித்தியாசமாக இருந்திருக்கலாம் எனக்கு அதை பற்றி சரியா தெரியவில்லை எதிர் அணியில் இவங்க கிரியேட் பண்ணியிருக்கலாம் ஏதோ ஒரு காரியத்தில் இது பண்ண இப்போ அவங்களுடைய ப்ரேயர் என்னன்னா கடன் சுமை அதிகம் போன மார்ச்லேருந்து இருந்து இப்போ வரைக்கும் அவங்க கடன் பிரச்சனையில இருக்காங்க வேலை வாய்ப்பு இல்லை இப்படியே போச்சுன்னா நாங்கள் தற்கொலை தான் பண்ணணும் என்று சொல்லி அவர்கள் கும்புறுகிறார்கள் தயவு செய்து இந்த ஒரு வாய்ஸா நீங்க கொடுங்கன்னு சொல்லி எனக்கு ரிக்வஸ்ட் வந்ததுனால இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ நீங்க இருக்கிற பால் ராபின்சன் மற்றும் மெல்டன் தங்க ஜெபக்குமார் உங்க ரெண்டு பேருக்கும் நான் சொல்றேன் நீங்க பர்னபாஸுக்காகவோ இல்லை சுவாமிதாஸுக்காகவோ நீங்க பயந்துகிட்டு இருக்காதிங்க மக்களுக்கு நல்லது செய்யுங்க என்ன காண்கிற சகோதரத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் ஒரு எளியவனை போட்டு நீங்க நசுக்கும் பொழுது அவங்களுடைய கூக்குற வந்து ஆண்டு சமூகத்துல போய் நிற்கும் போது அது உங்களுக்கு சாப்பாடும் பர்னபாஸ் சாபத்தை வாங்கி தீர்த்துட்டாரு அவரு அவர் மனைவி பிள்ளைகள் சாபத்தை வாங்கி தீர்த்துட்டாங்க அது இன்னும் மேல மேல விழுந்துக்கிட்டு தான் இருக்குது நிச்சயமா அவங்களுக்கு சாபந்தான் அது அதுக்கு மாற்றுக்கிறதுல ஆனா நீங்க டெம்பரரி அந்த பதவியில் இருக்கீங்க பால் ராபின்னு மெல்டன் தங்கராஜ் தங்கரா தங்க ஜெபக்குமாரும் ஆட்சி மாற்றங்கள் வரும் நிச்சயமாக நாங்கள் உள்ளே வருவோம் எல்லாமே தலைகீழாக மாற்றப்படும் இந்த பதவி உங்களுக்கு நிரந்தரமான பதவி இல்லை இருக்கிற காலத்துல நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைங்க இந்த பர்ணபாஸ் சொன்னாரு சுவாமிதாஸ் சொன்னாரு இந்த விசாரணை நடக்கும்போது சுவாமிதாஸ் கூட இருந்தாருன்னு வர அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதனால யாரை குறித்து பயப்படாதீங்க நீங்கள் கத்தருக்கு வேலை செய்றீங்க இந்த பதவி ஒரு டெம்பரரி பதவி இந்த ஆட்சி காலம் வரைக்கும் தான் டெம்பரரி பதவி அதுக்கப்புறம் இந்த பதவி உங்களுக்கு கிடையாது அப்போ நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க உங்களுக்கு நல்லதே செய்ய முடியலையா அட்லீஸ்ட் உபத்திரம் பண்ணாம சைலண்டா ஒதுக்கி போயிருங்க இதுல தலையிடாதீங்க இல்லை சாபத்தை படண பாசு வாங்கி தலையில குவிக்கிட்டு என்று சொல்லி நீங்கள் விட்டு கொடுத்துட்டு அவர் தலையில போட்டு போயிருங்க அதனால நான் அன்பா சொல்றேன் பால் ராபின்சன் அவர்கள் நீங்கள் எப்படியாவது பாவம் இந்த ரெண்டு பேரும் வேலைக்கு போட்டுக்கா உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனைங்கிறது எனக்கு நான் தெரியாது ஒன் சைடு ஸ்டேட்மெண்ட் தான் அந்த சைடு என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும் ஆனாலும் மன்னிக்கிறவங்களுக்கு தேவன் மன்னிப்பார் நீங்க மன்னிப்பு கொடுங்க திரும்பவும் அவங்கள வேலைக்கு சேருங்க பாவம் கதறுதாங்க தற்கொலை பண்ணுற அளவுக்கு கடன் ஏறிட்டு என்று புலம்புகிறார்கள் ஆகவே இரக்கம் உள்ளவர்கள் இரக்கம் பெறுவார்கள் நீங்கள் இரக்கம் செய்யுங்க ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இரக்கம் செய்வார் உங்களை நான் அதிகாரத்தோடு ஆணவத்தோடு நான் சொல்லவில்லை எங்களுக்கு முதல் எதிரி வர்ணபாஸ் தான் அவரது உச்சந்தலையை தான் நாங்கள் நசுகிட்டு இருக்கோம் எங்களுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு கூட இருந்திருக்கீங்க ஏதோ அணியில் இருந்திருப்பீங்க உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஒரு பதவியை கொடுத்துருக்காங்க அன்பாக தான் அவங்ககிட்ட நான் சொல்கிறேன் ரெக்வஸ்டாகவும் சொல்கிறேன் பாவம் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி எனக்கு மெசேஜ் மேலே மெசேஜ் அனுப்புறதுனால நான் இந்த வீடியோவில் இதையும் சேர்த்து நான் பேசுகிறேன் ஆகவே இதை தயவு வந்து இந்த காரியத்துக்கு நீங்கள் செவி கொடுங்க கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அவங்க ஏழைகள் கஷ்டப்படுறாங்க கொஞ்சோண்டு சம்பளத்தில் அங்கே வேலை பார்ப்பாங்க அதை வச்சு பெரிய ஒரு கோட்டையை கட்ட முடியாது ஏதோ வைத்த கழுவுறதுக்கு அவங்களுக்கு ஏதோ செலவுக்கு வரும் அதனால நீங்கள் இறக்கப்படுங்க இதற்கு பர்ணபாசு தடையாக இருந்தால் நீங்கள் அந்த சாக்கை வந்து பர்ணபாஸ் மேலே போட்டுருங்க நீங்கள் வந்து அவங்கள திரும்பவும் ரீ அட்மிஷன் கொடுங்க அப்பாயின்மெண்ட் கொடுங்க அதுக்கு அவர் எதிர்த்து இல்லை வைக்கக்கூடாது இல்லை சுவாமிதாஸ் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னார்னா அந்த சாபத்தை அவங்க சமந்துட்டு போட்டு நீங்கள் ரெண்டு பேரும் மேனேஜரும் சூப்பரண்டும் இதுக்கு தடையிடாதீங்க கருத்து நிச்சயமாக உங்களை ஆசீர்ப்பார் ஆகவே ஒரு நல்ல கிளாட் நியூஸ் ஆசிரியர் நியமனத்திற்கு பதவி நியமனத்திற்கு என்ன வேண்டியதில்லை டெட் பரீட்சை தேவையில்லை சிறுபான்மை பள்ளிக்கூடங்களுக்கு மாத்திரமே ஆகவே இந்த நல்ல காரியத்தை செய்து கொடுத்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம் மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருப எங்களோடு இருப்பதாக காட்